இதே Selvaperunthagai சொன்னதுக்கு ஈவி கே செல்வங்கன் பல்ட்டி அடிச்சு அதெல்லாம் கிடையாது, தேர்தலுக்கு முன்னாடி இப்படி பேசுனீங்களா, இப்ப இப்படி பேசுறீங்க. அடுத்த நாள் Selvaperunthagai காமராஜ் ஆட்சி ஒண்ணுதான், ஸ்டாலின் ஆட்சி ஒண்ணுதான், அதுல வேறுபாடே கிடையாதுன்னு எல்லாம் அட்டவணை போட்டு பார்த்த மாதிரி சொன்னாரு. பதினாறு அணைகள் கட்டியவர் எங்க, தடுப்பணை கட்ட தடுமாறுற திமுக எங்க?
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
நான் செத்தாலும் பரவாயில்ல மது கொண்டு வர மாட்டேன் மக்களுக்கு அப்படின்னு அவர் உரிமையோட இந்த மக்கள் மேல பாசம் வச்சவர் எங்க? நாற்பத்தையாயிரத்தி அறுநூறு கோடி வருஷம் புடுங்குறமே இந்த திமுக ஆட்சி எங்க? இன்னைக்கு இந்த பகுதி டி நகர் எடுத்துங்க, நம்ம நாற்பத்தி ஐயாயிரம் ஓட்டு, அவங்க இருபதாயிரத்துக்கு கீழே பதினேழாயிரம் ஓட்டு அதிமுக எங்க இருக்கும்? அதிமுக இல்லாம நம்ம ஜெயிக்க முடியாதா? நாங்க வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு ஏதோ அவங்க சொல்ற மாதிரி நாங்க இல்ல வாங்க வாங்க நாங்க சொல்ற மாதிரி கற்பனையில பேசிட்டு இருக்காங்க. இல்ல திமுக Congress இல்ல திமுக Congress ஒண்ணு தானேங்க.
Selvaperunthagai பேச்சுக்களுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கணும்?
திமுக முதல் நாளே Congress மோதுற மாதிரி தானே, ரெண்டும் ஒண்ணு தானே, ஒன்னா தானே இருக்காங்க. எல்லாம் காமராஜர் ஆட்சி தான் ஸ்டாலின் ஆட்சின்னு சொல்ற அளவுக்கு இன்றைக்கு Congress கரைஞ்சு போச்சு சார். காமராஜர் சொன்னார், திமுக அதிமுகவை ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் சொன்னதான் இங்க சொன்னேன். ஆனால் ஆளும் காமராஜர் ஸ்டாலின் அவர்கள்னு போஸ்ட் ஓட்டுறாங்க, நாளைக்கு வாழும் காமராஜர்னு Congress போஸ்ட் ஓட்டுவாங்க. இதே Selvaperunthagai சொன்னதுக்கு ஈவி கே செல்வங்கன் பல்ட்டி அடிச்சு அதெல்லாம் கிடையாது, தேர்தலுக்கு முன்னாடி இப்படி பேசுனீங்களா, இப்ப இப்படி பேசுறீங்க. அடுத்த நாள் Selvaperunthagai காமராஜர் ஆட்சி ஒண்ணுதான், ஸ்டாலின் ஆட்சி ஒண்ணுதான், அதுல வேறுபாடே கிடையாதுன்னு எல்லாம் அட்டவணை போட்டு பார்த்த மாதிரி சொன்னாரு. பதினாறு அணைகள் கட்டியவர் எங்க, தடுப்பணை கட்ட தடுமாறுற திமுக எங்க? நான் செத்தாலும் பரவாயில்ல மது கொண்டு வர மாட்டேன் மக்களுக்கு அப்படின்னு அவர் உரிமையோட இந்த மக்கள் மேல பாசம் வச்சவர் எங்க? நாற்பத்தையாயிரத்தி அறுநூறு கோடி வருஷம் புடுங்குறமே இந்த திமுக ஆட்சி எங்க? ஓடி நின்றால் ஆரம்ப பள்ளி, வேகமா போனா உயர்நிலை பள்ளின்னு பதிமூணாயிரம் பள்ளிக்கூடங்கள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாரு. இவங்க எத்தனை டாஸ்மாக் கடை டெட்ரா பேக்ல வைக்கலாமா, விளையாட்டு அரங்கத்துல வைக்கலாமா, கல்யாண மண்டபத்துல வைக்கலாமான்னு திட்டம் போடுற கள்ளச்சாராயத்தை விற்கிற வேடிக்கை பார்க்கிற திமுக எங்க? ஒன்பது அமைச்சர்களை வச்சுட்டு பொற்கால ஆட்சி தந்த அவர் எங்க? எல்லா அமைச்சர் மேலையும் ஊழல் குற்றச்சாட்டு, எப்ப ஜெயிலுக்கு போவாங்கன்னு தெரியல. இந்த ஆட்சி எங்க? ரெண்டு ஆட்சி ஒண்ணுன்னு சொல்ற Congress உண்மையான Congress ஆ? அது இந்திரா Congress, இது காமராஜர் Congress இல்ல.
சார், பாஜகவோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லைன்ட்டு எடப்பாடி திட்டவட்டமா சொல்றாரு.
என்ன நீங்க உங்க மகேஷ் தெரியும் உங்களுக்கு, போன வருஷத்துல இருந்து இதைத்தானே சொல்லி அவங்க அரசியல் பண்றாங்க. வேற என்ன பேசுறாங்க?
இது பல முயற்சிகள்
மக்கள் அவங்கள பார்த்த உடனே ஏ அடுத்து சொல்ல போறாரியா பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க அப்படின்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க.
இது பாஜகவுக்கு இழப்பு தானே.
அது மட்டுமா சொன்னாங்க? நாங்கள் வீட்டின் கதவுகளை மூடி இருக்கோம் நாங்க, அப்புறமேல இல்லை நாங்கள் ஜன்னலையும் மூடிட்டோம் நாங்க. யாருங்க கேட்டா? அவன் கதவை மூடினான்னா திறந்து போட்டான்னு.
பாஜக தனியா ஆட்சி பிடிச்சிரும் நீங்க.
அது எங்க தனியாக ஆட்சியை பிடிப்பாங்க, அதில் மாற்றம் தமிழக மக்கள் கையில் இருக்குங்க. இன்னைக்கு சென்னையில் இருபத்தாறு புள்ளி ஏழு பெர்சன்ட், இருபத்தி நாலு பெர்சன்ட், பதினெட்டு பெர்சன்ட் சென்னையில் ஓட்டு வாங்குவோம்னு நீங்கள்லாம் நினைச்சீங்களா? கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறு தனிப்பட்ட முறையில் பாஜக நின்றதை விட மூன்று மடங்கு நாலு மடங்கு சென்னையில் ஓட்டு அதிகமாக இருக்கு. தமிழகத்தில் மற்ற பகுதியில் விடுங்க, சென்னையில் மட்டும் நான் இங்கே இருக்கிறதுனால சொல்றேன், பதினைந்து சட்டமன்ற தொகுதியில் பாஜக இரண்டாவது இடம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாவது இடம். அதுல வேடிக்கை என்ன தெரியுமா? இன்னைக்கு இந்த பகுதி டி நகர் எடுத்துங்க, நம்ம நாற்பத்தி ஐயாயிரம் ஓட்டு, அவங்க இருபதாயிரத்துக்கு கீழே பதினேழாயிரம் ஓட்டு அதிமுக. எங்க இருக்கும்? அதிமுக இல்லாம நம்ம ஜெயிக்க முடியாதா? நாங்க வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு ஏதோ அவங்க சொல்ற மாதிரி, நாங்க இல்லை வாங்க வாங்கன்னு நாங்க சொல்ற மாதிரி கற்பனையில பேசிட்டு இருக்காங்க. பேசட்டும், மக்கள் பார்த்துக்குவாங்க.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.